அறிவியலுக்கே சவால் விடும் வகையில் எந்த ஒரு விஞ்ஞானியாலும் விளக்கம் தர இயலாத மர்மங்கள் நிறைந்த நிறைய மர்மங்கள் இருக்கு. அந்த மர்மங்கள் நிறைந்த பூரி ஜெகநாதர் ஆலயத்தை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அதாவது பூரி ஜெகநாதர் ஆலயம் இது எங்க இருக்கு அப்படின்னா ஒடிசா மாநிலத்துல தாங்க இருக்கு. ஐயாயிரம் வருடங்களுக்கு முன் வாழ்ந்த கிருஷ்ண பகவானின் இதயம் இன்று வரையிலும் அந்த கோயில் சிலைக்குள்ள இருக்காம். உண்மையா நம்ப முடியுதா உங்களால? ஆமாங்க, உண்மைதான். இன்றளவிலும் ஒடிசா மாநிலம் முழுவதும் அனைத்து மக்களாலும் நம்பக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அது எப்படிங்க ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி கிருஷ்ண பகவானின் இதயம் இன்று வரைக்கும் இருக்கு அப்படின்னு சொல்றீங்கன்னா உண்மைதாங்க. ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி நம்மளுடைய கிருஷ்ண பகவான் இறந்த பிறகு அவருடைய இதயம் அதாவது இன்று வரையிலும் ஒடிசா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பூரி ஜெகநாதர் ஆலயத்தில் பாதுகாப்பாக, அதாவது மூன்று மூலவர்கள் இருக்காங்க அந்த கோயில்ல. முதல் மூலவர் பலராமர், இரண்டாவது சிலை வந்து நம்மளுடைய கிருஷ்ண பகவானுடையது, மூன்றாவது சுமத்திரை. அதாவது இரண்டாவது சிலையான கிருஷ்ண பகவானின் சிலைக்கு உள்ளாடிதான் அந்த இதயம் வந்து இன்றளவிலும் இருக்குங்க. நம்ம எல்லா கோயில்லையுமே பார்த்துருவோம், சிலைகள் வந்து அதாவது கருங்கல் கற்களால் பாறைகளால் வந்து செய்திருப்பாங்க அப்படிதானே. ஆனா இங்க வந்து சிலைகள் வந்து எதனால இருக்கு அப்படின்னா மரத்தினால இருக்கு. அது எப்படி இங்க மரத்தினால ஆனது வந்து கொஞ்ச நாள்லயே அது வந்து உளுத்து போயிரும் இல்லையா? அது எப்படி இவ்வளோ நாள் வந்து நல்லா இருக்கு அப்படின்னா அந்த ஆலயத்துல ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்ச்சி இருக்கு. அது என்ன நிகழ்ச்சி அப்படின்னா பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை இந்த மூலவர்கள் சிலை இருக்கு இல்லையா, அந்த சிலையை புதிய மரத்தில் செய்யப்பட்டு அதை ஒரு பெரிய திருவிழா மாதிரி நடத்துவாங்க. ஒடிசா மாநில மக்கள் மொத்த பேருமே கலந்துக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினைந்தில் இந்த நிகழ்ச்சி நடந்தது. அதில் முப்பது லட்சம் மக்கள் உலகம் முழுவதிலிருந்தும் கலந்துட்டாங்க. ரொம்ப கிராண்டா நடக்கக்கூடிய ஒரு செலிப்ரேஷன். அதாவது அது எப்படிங்க கிருஷ்ணன் பகவானின் இதயத்தை வந்து அந்த சிலையிலிருந்து இன்னொரு சிலைக்கு மாத்துவாங்க அப்படின்னா, ஒரு நபர் அவர் அவரோட கண்ணெல்லாம் கெட்டிட்டு இருட்டறையில் அந்த சிலையிலிருந்து, அதாவது அவர்கள் கையில் வந்து எண்ணெய் தடவி அப்புறம் துணியினால மூடி என்ன பண்ணுவாங்களாம், அந்த இதயத்தை எடுத்துட்டு புதிய மூலவர் சிலையை வைத்து அதுக்கு உள்ளாடி வச்சிருவாங்களாம். இந்த நிகழ்ச்சி பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை வந்து இது வந்து நடக்குது. இது வந்து ஒடிசா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பூரி ஜெகநாதர் ஆலயத்துல வந்து இன்று வரையிலும் நம்பப்பட்டு வருகிறது. அது வந்து சத்தியமான உண்மை.
அனைத்து மக்களாலும் நம்பப்படுகிறது. இந்த ஒடிசா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பூரி ஜெகநாதர் ஆலயத்தை யாருங்க கட்டியிருப்பாங்க? யாரு தெரியுமா? சோழ மன்னனான அனந்தவர்மன். அவரும் தமிழ் மன்னர். அவரு எதுக்காக ஒடிசால போய் இந்த கிருஷ்ண பகவானுக்கான ஒரு ஆலயத்துல கட்டினார் அப்படின்றது இன்று வரையிலும் மர்மமான விஷயமா இருக்கு. அதுவும் அந்த கட்டிடக்கலை ஒரு புதிரா இருக்குங்க. நம்ம தஞ்சை பெரிய கோயில் அந்த கட்டிடக்கலை எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படிதானே. அதே மாதிரிதான் இன்றளவிலும் ஒடிசா மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்த பூரி ஜெகநாதர் ஆலயத்தின் கட்டிடக்கலை மிகவும் மர்மங்கள் நிறைந்து இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கட்டிடத்துக்கு மேல வந்து எந்த ஒரு பறவைகளுமே மேல பறக்காது. அது மட்டும் இல்ல, எந்த பறவைகளுமே அந்த கோயில்ல வந்து அமர்ந்திருக்காதுங்க. எந்த பறவையுமே அந்த கோயில்ல வந்து அமர்ந்திருக்காது. இது எதனால, இது எந்த ரீசன்னால அப்படின்னு வந்து இதுவரைக்கும் எந்த விஞ்ஞானியாலும் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஒடிசா மாநிலத்துல இருக்கக்கூடிய பூரி ஜெகநாதர் ஆலயத்துல பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை இந்த மூலவர்கள், அதாவது மரச்சிலைகள் மாத்துவாங்க இல்லையா, மூன்று மூலவர்கள் இருக்கிறாங்க. அந்த சிலைகள் மாற்றக்கூடிய நிகழ்ச்சி நாபா கலேப்ரா அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமா நடத்தக்கூடிய நிகழ்ச்சி. ரெண்டாயிரத்தி பதினைந்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. முப்பது லட்சம் மக்கள் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றார்கள். கோலாகலமாக நடைபெற்றது இந்த நாபா கலேப்ரா. நன்றி, வணக்கம்.